ஓம் சக்தி பராசக்தி. அதிர்ஷ்டத்தை தக்க வைக்கும் மிதுன ராசிக்காரர்களே, எண்ணி ஏழே நாளில் கோடீஸ்வர யோகம். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்க புத்திசாலித்தனமாகவும் மிகவும் சாதுரியமாகவே செயல்படக்கூடியவர்கள். அதே போல யாராவது உதவின்னு வந்து கேட்டால் அவர்கள் கையில் இருக்கும் பணத்தை கூட அள்ளி கொடுப்பவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரவங்க. குறிப்பாக மிதுன ராசி அல்லது லக்கினக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும் காலகட்டம். தொழிலில் காணப்பட்டு வந்த சிக்கல்கள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். இடமாற்றம், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்றவற்றில் இருந்து வந்த பிரச்சனைகள், சிக்கல்கள் நீங்கும். தைரியம், நம்பிக்கை ஏற்படும். அது மட்டுமில்லாமல் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். தைரியம், நம்பிக்கை உண்டாகும். சம்பள உயர்வும் கிடைக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள் மிகப்பெரிய ஏற்றத்தை பெறும் மாதமாக இந்த ஆவணி மாதமாகவே இருக்கும். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். அனுகூலமான காலகட்டமாகவே இது இருக்கும். அது மட்டுமில்லாமல் வாரத்தின் முதல் 2 நாளில் குடும்பத்தில் உள்ள பெரியவர்கள் பயணங்கள் விஷயத்தில் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றபடி எந்த பாதிப்புகளும் உங்களுக்கு வராது. இரண்டாம் இடத்தில் சூரியன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். புதன் பூசம் நட்சத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். விரைவிலேயே புதனின் சொந்த நட்சத்திரத்திலேயே வருவதால் பொற்காலமாகவே இருக்கும். பணவரவு அபரிமிதமானதாகவே இருக்கும். குறிப்பாக பொது இடங்களுக்கு சென்றால் உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அரசு தொடர்பான வேலைகள், அரசு தொடர்பான பணங்கள், பிஎஃப் பணங்கள் போன்றவைகள் வந்து சேரும். வங்கியிலிருந்து வரவேண்டிய பணங்களும் வரும். இதுவரையிலிருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கும் காலகட்டம். தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு ஏற்படும். இதையெல்லாம் தாண்டி காசு, பணம், பொருளாதார விஷயங்களில் அற்புதமான ஏற்றம், அனுகூலம் ஏற்படும். கஜலட்சுமி வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் 75% முன்னேற்றத்தை பெறுவீர்கள். அற்புதமான வாரமாக உங்களுக்கு இந்த வாரம் நிச்சயம் அமையப் போகிறது. சிக்கல்கள் அனைத்தும் தீரும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் காலகட்டமாகவே இருக்கும். சிவன் வழிபாடு சகல விதத்தில் ஏற்றத்தை கொடுக்கும். சிவ மந்திரங்களை உச்சரிப்பது பெரிய நம்பிக்கைகளையும் தைரியத்தையும் ஏற்படுத்தும். அதாவது சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என பல்வேறு முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சிகளும் நடைபெற்றுள்ளன. அதே போல இந்த 3 முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியால் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகமும் அதிர்ஷ்டமும் காத்து கொண்டிருக்கிறது. மிதுன ராசிக்காரர்கள் என்றாலே பொதுவாக பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், கலைத்துறையைச் சேர்ந்தவர்களாக கூட இருப்பார்கள். உங்களுக்கு இந்த மாதத்தில் 11ஆம் இடத்தில் சுக்கிரன் வருவதால் கலைத்துறையில் பெரிய பெரிய வெற்றிகளை அடைய போகிறீர்கள். நல்ல நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து சேரும். அந்த வாய்ப்புகளால் புகழின் உச்சத்திற்கே செல்லும் வாய்ப்புகளும் உண்டாகும்.
மீடியாவின் வெளிச்சம் புகழ் உண்டாகும். ஏற்றம் தரக்கூடிய மாதமாகவே இது இருக்கும். அதேபோல் பிறருக்கு கொடுக்கும் பணம் திரும்ப வராது என்பதால் காசு பணம் கொடுப்பதில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடந்த ஓராண்டாக மிகுந்த பாதிப்புகளை சந்தித்திருப்பீர்கள். 12ஆம் இடத்தில் விரய குருவாக இருந்ததால் பண விஷயத்தில் மிகுந்த பிரச்சனைகள் வந்திருக்கும். குடும்பத்தை சமாளிக்க முடியாத நிலையும் இருக்கும். இனிமேல் அந்த நிலைமைகள் எல்லாம் மாறும். புதிய உறவுகள் வரும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். மனைவி மக்களிடம் இணக்கமான சூழலே உருவாகும். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் லாபத்தில் இருப்பதால் மனைவியின் பக்கபலம் உங்களுக்கு இருக்கும். அவர்களுடைய உறுதுணையால் பல நன்மைகளை பெறுவீர்கள். 11ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் யோகமான குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தப் போகிறார். உங்கள் மகள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் கண்டிப்பாக திருமண செய்திகளும் வந்து சேரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். அது மட்டும் இல்லாம மிதுன ராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான். குரு தற்போது ராசியில் அமர்ந்துள்ளதால் நல்ல தொழில் அமையும். தொழிலில் புகழ் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். தொழிலினால் நல்ல பண வரவும் உண்டாகும். அமைப்பும் கிடைக்கும். நல்ல வேலையும் கிடைக்கும். வருமானம் இரட்டிப்பாகும். தொழில் செய்பவர்களுக்கு அதிர்ஷ்டமான காலகட்டமாகவே இருக்கும். நல்ல செல்வ செழிப்பு, தொழிலில் உயர்வும் ஏற்படும். சரி, அடுத்தடுத்த நாட்களில் ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.